ஒரு ஆசையை காட்டி திரும்பி மோசம் பண்றதுக்கான இன்னொரு திமுக 2.0 தான் அதுங்களை தவிர தவெக வேற ஒன்றும் பெருசா தெரியல.
சீமான் அவர்களுக்கு விஜய் அவர்களுக்கு என்ன வேறுபாடா பாக்குறீங்க?
கொள்கை, இவருக்கு கொள்கை இருக்கு, அவருக்கு ஒண்ணுமே இல்லை.
அந்த சித்தாந்தம் வேற, ரெண்டுக்கும்
சித்தாந்தமே இல்லை.
புரிதல் தான் அது. விஜய் வந்து அவர் சொல்றது வந்து ரொம்ப முற்றிலும் தவறு. ஆல்ரெடி அது திராவிடங்கள் பண்ணிட்டு இருக்குது. அதை புதுசா வந்து அவர் பண்றேன்னு சொல்றதுன்றது வந்து எனக்கு வந்து கேளிக்கை கூத்தாதான் இருக்கு. அவர் புதுசா எதனா ஒரு திட்டத்தை சொன்னா பரவாயில்ல. அவருக்கு ஆல்ரெடி இருக்கிற இலவசங்கள்ல அவரு கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி நான் வீடு தருவேன், பைக் தருவேன்றாரு. அது கிடையாது.
ஒண்ணு ரோட்டுக்கு அங்கிட்டு நின்னு, ஒண்ணு இல்ல ரோட்டுக்கு இங்கிட்டு நின்னு, இடையில அடிபட்டு செத்து போயிடுவோம்னு சொன்னாங்க.
என்னன்னா காருங்கன்னு கேட்டதுக்கு நான் வந்து அம்பேத்கர் படத்தை தான் கொடுப்பேன், அவர் தான் இதாண்டா உலகத்திலே பெரிய காரு அம்பேத்கர் அப்படின்னு அண்ணா வந்து ஒரு நகைச்சுவை சொன்னாரு. அது வந்து என்ன, அது அப்படியே வந்து இவங்க வந்து காப்பி அடிச்சு இவங்க வந்து நான் வந்து
விஜய் வந்து அவர் வர்ற வைக்கிற அந்த சில அரசியல்லாம் அண்ணன் வச்சதுதான். அந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வச்சிருக்காரு இல்லையா? இதுவே நாங்க ஆரம்பத்திலேயே கட்சி தொடங்கும் போது நாங்க வச்சதுதான். இதையும் காப்படிக்கிறாரு அண்ணன். பல மேடைகள்ல பல மீட்டிங்ல நாங்க கார் தருவோம்னு சொல்லியிருக்காரு, அதையும் காப்பிடிச்சிருக்காங்க. இப்ப பாருங்க, அந்த அமைப்பு செங்கோட்டையன் கட்சியிலிருந்து விலைக்கு அதிமுக கட்சி போறாரு இல்லையா, அதுக்கு அமைப்பு ஒருங்கிணைப்பு போறாரு. அதுவும் வந்து நாங்க லெட்டர் பேட்ல வச்சதுதான், அதையும் காப்பி அடிக்கிறாரு. விஜய் வந்து காப்பி அரசியல். நாங்க திப்புற எச்சில தான் அவங்க கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இது வேற ஒண்ணும் இல்ல. நாங்க வைக்கிற கொள்கை கோட்பாடுகளுக்கு அதை காப்பி அடிச்சு அவர் வைக்கிறதா அவரோட கோட்பாடு, வேற எதுவுமே கிடையாது. ஒரு மாற்றம் ஒண்ணும் கிடையாது. அவர் என்ன எங்களுக்கு மாற்று என்ன சொல்றாரு, ஒண்ணுமே கிடையாது. திமுக அதிமுக கொள்கை தான் அவர் தூக்கிட்டு வர்றாரு. நாங்க தான் மாற்று, நாங்க தான் புதிய ஒரு தேசம் செய்வோம், அதை புரட்சியில உறுதி செய்வோம், புதிய மாற்றம் கொண்டு வரோம், அவ்வளவுதான். எங்க கொள்கை வந்து மண்ணுக்கும் மக்களுக்குமானது. நாங்க நீர் வளத்தை, நீல வளம், காட்டு வளம், கனிம வளம், மண்ணையும் மக்களை நேசிச்சு இந்த அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். விஜய்க்கு என்ன அரசியல் இருக்கு? இந்த விஜய்க்கு இந்த தமிழ்நாட்டுல எத்தனை வளங்கள் இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. நாங்க நாம் தமிழர் கட்சி கலைச்சிடுறோம். விஜய் சொல்ல வேணாம், அந்த கட்சியில இருக்கிற உறுப்பினர் சொல்ல சொல்லுங்க, ஒண்ணும் தெரியாது. மாடுக்கு மாநாடு, கடலம்மா மாநாடு, இதெல்லாம் மாநாடு போற பைத்தியக்காரமா தருத்தனமா கேக்குறானோ. இதெல்லாம் இல்லைன்னா இவன் செத்து போயிருவாங்க தெரிய மாட்டேங்குது. சிட்டுக்குருவி எல்லாம் மைனா இல்ல காக்கை இல்லைன்னா இதெல்லாம் இல்லைன்னா நம்ம செத்து போயிருவோம்டான்னா நம்ம சொன்னா அவனை பைத்தியக்காரன்டா. ஒரு காலம் வருது, ஒரு காலம் வரும்பொழுது இதெல்லாம் என்ன, இதெல்லாம் என்ன என்னன்னு தெரிஞ்சிடும் அவனுக்கு. அதுதான் தற்கொலை வச்சு இது வந்து இனத்துக்காக செய்யற அரசியல் இல்ல, பணத்துக்காக செய்யற இல்ல. நாம் தமிழ் கட்சி என்பது இனத்துக்காக செய்யற அரசியல். நாங்க மண்ணையும் மக்களையும் சேர்த்து இனத்துக்காக நின்றுட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரே கோட்பாடு தான். நாங்க தேர்தல் களத்தில் எதிரியை வீழ்த்துவோம், அதுக்கு முன்னே உதியை வீழ்த்துவோம். உதிரி யாரு? எங்க விஜய் தான், அவ்வளவுதான். உதியை வீழ்த்தள்ளிட்டு நாங்க எதிரியை வீழ்த்துவோம், உறுதியா வெல்லுவோம். நாங்க இலக்கு ஒன்றுதான் இங்க இனத்தின் விடுதலை, இனம் ஒன்றாக இலக்க வென்றாவோம் நாம் தமிழர்.